தீய ஆசைகள். கட்டுக்கடங்காத ஆசையே அனைத்து தீமைகளின் ஆணிவேர் என்பது ஞானிகளின் கணிப்பு. செல்வத்தை குவிக்க வேண்டும் என்ற பேராசை குடும்பத்தில் குழப்பத்தையும் பிளவுகளையும் ஏற்படுத்துகிறது. மண்ணாசையால் ஒரு நாடு மற்றொரு நாட்டை விழுங்கி விடுகிறது. நம் ஆசைகளுக்கு தடையாய் நிற்பவர்களை கொலை செய்யும் கொடியவர்களும் உள்ளனர். ஆசைகள் நிறைவேறாத பொழுது சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றன. எனவே பொருட்களின் மீது பேராசை, உடல் இச்சை போன்ற இழிவான ஆசைகள் ஆகியவற்றை அடக்கி வாழ்பவனே உண்மையான ஞானி ஆவான். ஜெபத்தின் வல்லமை. கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பவை இயேசுவின் வாக்குறுதி. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது எல்லாவற்றையும் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். மார்க்கு 11:24 என்கிறார் நமது ஆண்டவர். எனினும் நாம் கேட்கும் அனைத்தும் நிறைவேறாதது ஏன்? உமது சித்தம் வருக என்று நம் உதடுகள் கூறினாலும் நம் அடிமனத்தில் என் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்ற நமது சித்தமே முன் வைக்கப்படுவதை உணரலாம். நாம் இறைவனுடன் கேட்பது அவரது திருவுளத்திற்கு ஏற்றதாய் இருந்தால் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். யோவான் 5:14. கீழ்த்தர ஆசைகளால் தூண்டப்பட்டு நம் சுய நல ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு இறைவன் துணை நிற்க மாட்டார் என்பதை உணர வேண்டும். நாம் நம்பிக்கையுடன் ஜெபிக்காவிட்டால், நமக்கு தகாத ஒன்றை கேட்டால் நாம் கேட்பதை அடைவதால் நமக்கு நன்மை ஏற்படாதென்பதை இறைவன் உணர்ந்ததால் நாம் கேட்பதை அளிக்க மாட்டார். நற்செய்தி மார்க்கு இயல் 9 இறை வாக்கியங்கள் 9 முதல் 37, 30 முதல் 37 முடிய. நமது ஆண்டவர் தம் பாடுகள், மரணம், உயிர்ப்பு பற்றி பல முறை முன்னறிவித்துள்ளார். எருசலேமில் தான் அவரை கழுவில் ஏற்றுவார்கள், அவருக்கு கல்லறை கட்டுவார்கள். ஆனால் அவர் மரணத்தையும் வென்று வெற்றி வாகை சூடுவார் என்பது பழைய ஏற்பாட்டில் நிழலாக வருகிறது. புதிய ஏற்பாட்டில் அது நிஜமாகிறது. பாடுகள் பற்றிய அறிவிப்பு. பாடுகள் பற்றிய அறிவிப்பு பல முறை இடம் பெறுகிறது.
தலைமை குருக்கள், பரிசேயர் ஆகியோரால் மெஸ்ஸியா புறக்கணிக்கப்பட்டு தீர்ப்பிடப்படுவார். மார்க் 8:32, திருப்பாடல் 18:22, 23. இறந்தவர் உயிர்த்தெழுவார். ரோமையர் 4:25, ஓசே 6:1-3. ஆண்டவரின் உயிர்ப்பு சீடர்களுக்கு புரியவில்லை. அவரது அவமான மரணத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே பாடுகள் உயிர்ப்புக்கு வழி, மீட்பின் வழி என்பதை அவர்களுக்கு வலியுறுத்தவே பல முறை பாடுகள் பற்றி பேசுகிறார். சீடர்கள் தம் தவறான கருத்துக்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மீட்பில் பாடுகளின் பங்கை உணர வேண்டும். வேதனைக்கு பிறகே வெற்றி விழா. பெரிய வெள்ளிக்கு பிறகுதான் பாஸ்கா ஞாயிறு. அல்லேலூயா. ஆண்டவரின் சீடனாக திகழும் நான் என் சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் நடந்து சென்ற பாதையில் நடக்க தயாரா? யார் பெரியவன்? இயேசு இறந்தும் வாழ்வேன் என்று கூறியதால் சீடர்களுக்கு அவரில் ஓரளவு நம்பிக்கை ஏற்பட்டது. எனவே வாழும் கிறிஸ்து ஏற்படுத்தும் அரசில் தங்களில் யார் பெரியவன் என்ற தாக்கம் எழுகிறது. சீடர்கள் இருவரின் பதவி உயர்வுக்காக மன்றாடிய தாயும் உண்டு. மத்தேயு 20:20, 22. பதவியின் பயன் மக்களுக்கு தொண்டு புரிவது என்பதை சீடர்கள் உணரவில்லை. இதற்கு மாறானது இயேசுவின் எண்ணம். இறைவனுக்கு இணையான இயேசு உலக பெரியவர்கள் முதலாளி போல் பணி பெறுவதற்கன்று பணி புரியவே வந்தார். 10:45. பெரியவனாக எண்ணப்பட விரும்புவன் தன்னை பலருக்கு பணி புரியும் கடையனாகவே கருதட்டும் என்பது இயேசுவின் போதனை. எனவே தான் என்ற ஆணவம் அகன்று இறைவன் முன் அனைவரும் சமம் என்று எண்ணி பணி செய்து கிடப்பதே தன் கடன் என்பதை ஏற்று தன்னலம் மறந்து பிறநலம் பேணுபவனே பெரியவன் என்பதே இயேசுவின் போதனை. குழந்தையும் இயேசுவும். இயேசு குழந்தைகளை வரவேற்றார், அவர்களை கொஞ்சினார். இவர்கள் முகத்தை வானதூதர் பார்த்து மகிழ்வதாக கூறினார். மத்தேயு 18:10. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உடன்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மார்க் 10:14, 15.
பட்டம், பதவி, பெருமை, முதலிடம் ஆகியவற்றை குழந்தைகள் தேடா. எல்லோரையும் விட குழந்தைகள் தான் பிறர் உதவியை நாடி வாழ்கிறது. பிறரின் உதவியை நாடி வாழ்பவரே உலகில் அதிகம். உடல் ஊனமுற்றோர், வறுமையில் வாடுவோர், சமுதாயத்து சாதியின் பெயரால் தாழ்த்தப்பட்டோர், நீதி கிடைக்காது நிலை குனிந்து வாழ்வோர் ஆகிய அனைவரும் குழந்தைகள் போல் நமது உதவிக்காக ஏங்குவர். இத்தகையோருக்கு உதவுவது இறைவனுக்கு உதவுவதற்கு சமம். இத்தகையோருக்கு உதவுவது இறைவனுக்கு உதவுவதற்கு சமம். உயிருள்ள கோயில்களை பாதுகாத்து கற்களால் கோயில்களை எழுப்பி ஆடம்பர வழிபாடு நடத்துவது பொருளற்றது. படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு அஃது ஆகுமே என்று திருமூலர் பாடுகின்றார். இயேசுவுக்கு தெரியாததென்று எண்ணி சீடர்கள் விவாதித்து கொண்டு வந்தனர். ஏனெனில் என்ன பேசிக்கொண்டு வந்தீர்கள் என்று அவர் கேட்க அனைவரும் மௌனிகள் ஆயினர். இயேசு கிறிஸ்துவுக்கு முன் எண்ணாத, சொல்லாத, செய்யாத எதையும் அவருக்கு மறைவாக செய்யேன் என்ற உறுதியுடன் வாழ்வேனா? மனத்தில் இருத்த ஒருவன் முதல்வனாக இருக்க விரும்பினால் அவன் அனைவருக்கும் பணியாளன் ஆகட்டும். இயேசு ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக இத்திருப்பலியின் மூலமாக. ஆமேன். தீயவனின் நோக்கும் போக்கும். தீயவர் இவ்வுலக வாழ்விலே இன்பம் காண்பர், மரணத்துடன் அனைத்தும் முடிந்து விடுகின்றன என்பது அவர்களின் எண்ணம். நம் வாழ்நாள் நிழல் போல கடந்து செல்கின்றது. நாம் மீண்டும் வருவதில்லை. ஏனெனில் முடிவு குறிக்கப்பட்ட பின் எவரும் அதிலிருந்து மீள்வதில்லை. எனவே வாருங்கள், இப்போதுள்ள நல்லவற்றை துய்ப்போம். இளவேனிற் கால மலர்களில் எதையும் விட்டு வைக்க மாட்டோம். இன்பத்தின் சுவடுகளை எங்கும் விட்டு செல்வோம். சாலமோனின் ஞான நூல் இயல் 2 இறைவாக்கியங்கள் 5 முதல் 10 முடிய என்று தம் புலன் போன போக்கிலே செல்வர். புலன் போன போக்கிலே வாழும் இவர்களை நல்வழிப்படுத்த நெறியாளர்கள் முன் என்ற பொழுது நீதிமான்களை தாக்க பதுங்கி இருப்போம். ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாய் இருக்கின்றார்கள். நம் செயல்களை எதிர்க்கிறார்கள். திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாய் இருக்கிறது என்று கூறி நல்லவர்களை அழிக்க முனைகின்றனர். இவ்வுலகில் நன்மை தீமைக்கும், இருள் ஒளிக்கும், உண்மை பொய்மைக்கும் என்றுமே போராட்டம். இவ்வுலக இன்பம் எளிதில் நம்மை கவர்ந்திழுக்கிறது. அதை நாடி ஓடி நித்திய வாழ்வை மறந்து விடுகிறோம். நல்லவர்களையும் வெறுத்து ஒதுக்குகிறோம். ஆனால் தீயவர்களுக்கு தண்டனையும் நல்லவர்களுக்கு பரிசும் உண்டு என்பதையும் நினைவில் கொண்டால் எத்தகைய இன்னல்களுக்கு இடையிலும் நன்னெறியில் நடக்க முயல்வோம். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுந்தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. இரவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். பொன்னை உலையிட்டு புடமிடுவது போல் அவர்களை புடமிட்டார். இறைப்பற்றில்லாதவர்கள் தங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப தண்டிக்கப்படுவார்கள். சாலமோனின் ஞான நூல் 3:2-11. இயேசு ஒரு சவால். இயேசு தீயவர்களை திருத்தி அவர்களை நன்னெறிப்படுத்த முயன்றார். பொருளற்ற சாத்திரங்களை சாடினார். பரிசேயர்களின் வெளிவேடத்தை அம்பலப்படுத்தினார். நன்மையை பேசி நல்லதையே செய்து வந்த இயேசுவை ஒழித்து கட்ட பகைவர்கள் திட்டம் தீட்டினர். கழுமரத்தில் ஏற்றினர். கடவுளிடம் இவன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தானாம். அவர் விரும்பினால் இப்போது இவனை விடுவிக்கட்டும், நான் இறைமகன் என்றானே என்று கூறினர். மத்தேயு 27:43. நாமும் இவ்வுலகில் புறக்கணிக்கப்படலாம். ஊழல், ஏமாற்றுதல், பொருளாசை மிக்க மக்களிடையே சமுதாயத்திலே நேர்மையுடன் இறைவனுக்கு பயந்து வாழும் மக்கள் ஒரு கேள்விக்குறியாக, கேலிப்பொருளாக எண்ணப்படலாம். அவ்வேளையில் தாவீது அரசனின் மன்றாட்டு நம் நாவில் எழ வேண்டும். கருப்பையிலிருந்து உம்மை சார்ந்திருந்தேன், கருப்பையிலிருந்தே உம்மை சார்ந்திருந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே. என்னை விட்டு தொலைவில் போய்விடாதேயும், ஏனெனில் ஆபத்து நெருங்கிவிட்டது, மேலும் உதவி செய்வார் யாருமில்லை. திருப்பாடல் 22:10-11. இரண்டாம் வாசகம். யாக்கோபு இயல் 3 இறைவாக்கியங்கள் 16, இயல் 4 1 முதல் 3 முடிய. அனைத்து திருச்சபைக்கும் எழுதப்பட்ட பொது மடல் இது. விசுவாசிகளின் ஒழுக்க வாழ்வுக்கு உதவும் கருத்துக்களை பழைய ஏற்பாட்டு ஞான நூலின் பாணியில் தருகிறார் யாக்கோபு.
உண்மையான கிறிஸ்தவன் பொறாமையையும் போராட்டத்தையும் விலக்கி சமாதானத்துடன் தூதுவனாய் விளங்க வேண்டும். ஜெபிக்கும் முறை அறிந்து ஜெபித்தால் நாம் கேட்பது கிட்டும் என்ற நம்பிக்கையின் கீதமே இன்றைய வாசகம். ஞானத்தின் ஊற்று இறைவன். ஏனெனில் ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே, அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. நீதிமொழி 2:6. இறைவனின் ஞானம் கடவுளின் ஆற்றிலிருந்து புறப்படும் ஆவி, எல்லாம் வல்லவரின் மாட்சியிலிருந்து எழும் தூய வெளிப்பாடு. எனவே மாசுபட்டது எதுவும் அதனுள் நுழைய முடியாது. சாலமோனின் ஞான நூல் 7:25. வாக்காக இருந்த ஞானமே இயேசு வழியே எம்மிடையே குடிக்கொண்டது. யோவான் 1:1-3 என்கிறார் யோவான். உமது அரியணை அருகில் வீற்றிருக்கும் ஞானத்தை எனக்கு அருளும் என்று வேண்டுகிறார் சாலமோன் 9:4. விண்ணிலிருந்து வரும் ஞானம் தீய எண்ணத்துடன் கலவாதது. இதுவே அதன் தலையாகிய பண்பு. மனத்துக்கண் மாசிலின் ஆதல் அனைத்தரன். தீய எண்ணம் நம் சொல்லையும் செயலையும் தீட்டுப்படுத்துகின்றது. எனவே இறைஞானத்தின் சிறப்பான அம்சம் தீய எண்ணம் கலவாததாகும் என்கிறார். இந்த ஞானம் என்றும் சமாதானத்தையே நாடும், அமைதியை அருளும் நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மிதியடிகளாக போட்டுக்கொள்ளுங்கள் என்கிறார் பவுலடியார் எபேசியர் 6:15. ஞானி பொறுமையை கடைபிடித்து விட்டு கொடுக்க மனப்பான்மையுடன் ஏனையோருடன் இணங்கிச் செல்லும் பக்குவம் பெறுகிறார். இறைஞானத்தின் மற்றொரு அம்சம் கருணை உள்ளத்துடன் நற்செயல்கள் புரிவதாகும். இறைஞானம் கொண்டவர் பொறுமையை கடைபிடிப்பர், இணக்கத்தை நாடுவர், நடுநிலை தவறார், கள்ளமறியார். இறைஞானிகள் சமாதானத்தின் தூதுவர்களாய் விளங்குவர். இவர்களை மனதில் கொண்டே அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் எனப்படுவார் என்கிறார் இயேசு மத்தேயு 5:9. நற்செய்தியை அறிவிக்கவும் அமைதியை தெரிவிக்கவும் வருகிறவருடைய மலரடிகள் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன என அமைதியின் தூதுவரின் புகழ்கின்றார். எசாயா 52:7. இறை ஞானத்தின் அம்சங்கள் நான் எத்தனை அளவு பெற்றுள்ளேன்?